ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளிக்கல்வியை எனக்கு வாழ்வியல் கல்வியாக ஒவ்வொரு ஏஎல்பி ஜாதக ஆய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சய லக்கண பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். எனக்கு ஏஎல்பி ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஏஎல்பி முறையில் ஆய்வு செய்து போடும் வீடியோக்கள் உங்களை வந்து சேர இங்கே இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு கல்லூரி படிக்கும் வயதை உடைய ஆண் ஜாதகர் நம்மக்கிட்ட வந்து, சார் இது நம்ம கல்லூரிக்கு வந்து லோக்கல் யூனிவர்சிட்டியில் சேரலாமா இல்லை வெளிநாட்டு யூனிவர்சிட்டியில் சேர முடியுமா அந்த மாதிரி கேட்டிருந்தார். அப்போ நம்ம இவர் ஜாதகத்தை வாங்கி ஏஎல்பி முறையில் ஆய்வு செய்து பார்த்துட்டு, சார் நீங்கள் வந்து லோக்கல் யூனிவர்சிட்டியில் தான் படிப்பீங்க, ஃபாரின் யூனிவர்சிட்டி படிக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோம். இது எப்படி நம்ம எளிமையாகவும் துல்லியமாகவும் சொன்னோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம் வாங்க. இவர் பலன் பார்க்க வந்தப்போ இவரோட ஜாதகத்தை பார்க்குறப்ப, இவர் நம்ம வந்து பலன் பார்க்க வந்த காலம், அந்த காலத்தில் இவருக்கு போயிட்டு இருந்தது ஏஎல்பி ரிஷபம், ரிஷப அட்சய லக்னம். அவருக்கு அப்போ போயிட்டு இருந்த நட்சத்திரம் அப்படின்றது வந்து ரோஹிணி நட்சத்திரம். சந்திர பகவான் மூணாம் வீட்டிற்கு ஆதிபத்தியம் பெற்றவர், நாலாம் இடமாகிய சிம்மத்தில் இருக்கார். அப்போ நம்ம என்ன சொன்னோன்னா, நீங்கள் ஏதோ முயற்சி பண்ணுறீங்க கரெக்டு அதான், நீங்கள் வந்து கல்லூரி வந்து வெளிநாடா உள்நாடான்னு கேட்டுட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தோம். அப்போ வந்து வெளிநாடு அப்படின்றதுக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா வெளிநாட்டுக்கான கிரகம் யார் அப்படின்னு பார்த்தா ராகு பகவான். அவர் இவருடைய பிறப்பு ஜாதகத்தில் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தோன்னா கும்ப வீட்டில் இருக்கார். இப்போ ராகு பகவான் அப்படின்றது நம்ம வெளிநாடு அப்படின்னா வந்து அவர் வந்து பன்னெண்டாம் வீடாகிய மேஷத்தோட தொடர்பு பெற்றிருந்தால் இவருக்கு அங்கே வாய்ப்பு இருக்குன்றது நம்ம சொல்லலாம். ஆனால் இங்கே தொடர்பு பெறலை. அது மட்டும் இல்லாமல் இவர் அந்த கும்பத்திலிருந்து ஜாதகர் நிற்கிற அந்த நாலாம் இடத்தை பார்க்குறார். ஜாதகரும் நாலாம் இடத்துல இருக்கார், வெளிநாட்டு கிரகம் அதுவும் நாலாம் இடத்தை பார்க்குது. அப்படின்றனால இவர் நாலு அப்படின்றது வந்து சொந்த ஊர், சொந்த வீடு, அவர் வசிக்கும் வீடு, அவர் இருக்கிற ஊரை சொல்லலாம், சொந்த ஊர் அந்த மாதிரி சொல்லலாம். அப்போ நீங்கள் வந்து உள்நாட்டில் தாங்க படிப்பீங்க, வெளிநாடு போக மாட்டீங்க படிப்புக்காக அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். இதே போல் உங்களுடைய ஜாதகத்தையும் அட்சய லக்கண பத்ததி முறையில் ஆய்வு செய்து பலன் சொல்லணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் ஏஎல்பி முறையை உருவாக்கி நமக்கெல்லாம் கொடுத்த அட்சய லக்கண பத்ததியின் தந்தை மதிப்புக்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.